Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு vlog-ஆ தான் இருக்கும். இந்த vlog வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் என்னோட ரொட்டீன் எந்த மாதிரி போகுது அப்படின்றத உங்களுக்கு இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர டைம்லேயே வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவேன். இன்னைக்கு வீட்டில் வாட்டர்மெலன் இருந்தது அப்படிங்கிறதுனால ஸோ ஓகே ஃப்ரூட்ஸ் தானே அவங்க வந்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி வச்சிருந்தேன். இப்போ வந்துட்டாங்க. அதனால் சித்து போய் நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வாக்கனாலும் உனக்கு வந்து வாட்டர்மெலன் கட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ அதுதான் கட் பண்ணிட்டு இருக்கேன். சித்து வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடுவான். அப்புறம் வந்து ஒரு ஆறு மணி போலெல்லாம் நல்லா விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே குளிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படிக்கிறதுனா படிப்பாங்க, இல்லை பண்ணுறேன்னா பண்ணுவாங்க. ஆனால் நதின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழு மணி வரைக்குமே வந்து அந்த யூனிஃபார்ம் மட்டும் சேஞ்ச் பண்ணவே மாட்டான். திட்டிக்கிட்டே இருக்கணும், மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி தான் மாற்ற வைக்க முடியும். இப்போ உங்கள் அண்ணாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொண்டு போய் ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்குறான். நதினுக்கு தான் வந்து வாட்டர் மெலன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதை பாருங்களேன், சாப்பிடும் போது அப்படியே ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரு.
ஹேலிம் டொமேட்டோஸை கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா அதை டச் அவனில் எடுத்து வச்சேன். ஜஸ்டர் பொட்டேட்டோஸ் பார்க்கறதுக்கு குட்டி பர்பிள் பொட்டேட்டோஸ் மாதிரியே தான் இருக்கு.
தம்பி ஒன்று கொடு சாமி.
ஸோ நான் அதை ரெகுலர் பொட்டேட்டோஸ் மாதிரி பிளான்ச் பண்ணேன். பொட்டேட்டோஸை வெளியில எடுத்து அதை சாப் பண்ணி அதை சில்லியில் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
சர்வ் பண்ணவும்.
நதின் சித்து ரெண்டு பேரும் வந்து டிஸ்கவரியில வந்து பார்த்தீங்கன்னா சாப்டு ஜூனியர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு காரமாக ஏதாவது வேணும்னு கேட்டாங்க. சரி பப்பட் கொஞ்சம் இருந்தது, அதை பொரிச்சு கொடுத்துடலான்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மஸ்க்மெலன் வாங்கிட்டு வந்து ஆக்சுவலாக ரெண்டு மூணு மஸ்க்மெலன் இருந்ததுங்க. அதனால சரி ஓகே இன்னைக்கு ஒரு ஜூஸ் போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்து ஜூஸ் போடுறதுக்காக போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் போட்டே போட்டுக்கலாம். வீட்டில் எல்லாருமே கேட்டாங்க அப்படின்னா சரி கொஞ்சம் பால் ஆட் பண்ணி நான் ஜூஸ் வந்து போட்டுக்க போகிறேன்.
இதுவா இதுவா இதுவா?
கடுகு வச்சுக்க கடுகு மரம் குத்து வர குத்து வர பார்த்து குளிக்க வச்சாத்த குளிக்க.
கையை காலை தான் வரும்.
எப்படா இருக்கு ஜூஸு?
அம்மா, நான் ஜஸ்பின் குளிக்கும் போது
காலையில் ஒரு ஆறு ஆறரைக்கு ஏழு மணிக்கு போய் காலையில் ஒரு கம்பு கொடுக்கணும்.
சோப்பு போடுவேன். அப்போ வாயிலிருந்து சோப்பு வந்து முழுங்கிடுறா.
ஒரு பத்து நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி இந்தா
இல்லை செலவு பண்ணி நட்டு.
ம்.
போறீங்க?
மோஸ்ட்லி என்னோட ஈவினிங் ரொட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கனாவே வெளில தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது மினி டிஃபன் மாதிரி பண்ணி கொடுப்பேன் எப்பவுமே ஈவினிங். இன்னைக்கு வந்து சரி ஃப்ரூட்ஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸே கட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பால் கறக்கிற வேலை இருக்கும். குழந்தைங்க வந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டின்னர் வந்து கொஞ்சம் லேட்டாகவே சமைச்சிக்கலாம் அப்படின்றதான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு வந்து லீவ் தான் அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் லேட்டாக கூட குழந்தைங்கள படுக்க வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொட்டீன் போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மூமு இருக்கான்ல, முயல் குட்டி இருக்கான்லங்க, அவனை கூட்டிகிட்டு வந்து என்னமா குளிச்சு விட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அது சம்மரா, அதுக்கு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குமா. ஆக்சுவலாக குளிக்கிறதுனா மூமுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை தூக்கிட்டு இவங்க பண்ற அலும்பு பாருங்களேன்.
விட்றா அவனை,
எப்படி? அப்பா
விடுமா அவனை, மூம விடு,
காலை பிடிச்சிக்கோ. ஐயோ
விடுறா, பயமுறுத்தாத நதோ, விடுனதோ.
இல்லுமா.
இப்போ டின்னர் டைம். நான் இன்னைக்கு டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வந்து பேக்கிங் அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகரோட ரீகல் ப்ளஸ் ஏர் ஃப்ரையரில் தான் நான் நிறைய ரெசிபிஸ் வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதோட மேனுவல் அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி புக் கொடுத்துட்றாங்க, ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூவர்ஸ் எல்லாமே வந்து பக்காவான பேக்கிங்கோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டர்சரிக்கான அந்த ஃபன் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் பேஸ்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியான கவர் கொடுத்து தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஒயர் ரேக், அப்புறம் ரிமூவபிள் க்ரம் ட்ரே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் ட்ரே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்குமே அந்த பேக்கிங் வந்து அவ்வளோ நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட்டசரி நம்ம ஃபெச் பண்ணி எடுப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கான டூல், அப்புறம் பேன் ஹேண்டில் பண்ணக்கூடிய டூல், அப்புறம் வந்து இது வந்து ரவுண்ட் பேஸ்கெட்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நட்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சித்து பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃப்ரையரில் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸுமே ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நீங்கள் நியூவாக வந்து ஒரு வந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து நகட்ஸ் பண்ணுறீங்களா, வெஜிடபிள்ஸா, இல்லை சிக்கனா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் பண்ணுறீங்களா, இல்லை வந்து ரீஹீட் பண்ணுறீங்களா, எல்லாத்துக்கும் தனித்தனி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இப்போ வந்து அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பன்னீர் டிக்கா தான் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து நான் பன்னீர் வந்து எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Three hundred to four hundred grams of paneer வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லாம் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வேணும்னு அப்படிங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்திருக்கேன். வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு, ஒரு லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். கடலை மாவு வந்து ஆட் பண்ணும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நான் மறந்துட்டு கடைசியாக தான் ஆட் பண்ணேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் பீசஸ் எல்லாமே வந்து நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் இனிமேல் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகாவும் கொஞ்சமாக வந்து வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ரெண்டு மூணு தாங்க நான் வந்து கோட் பண்ணேன். இது எல்லாமே நான் சித்து நானே கோட் பண்ணி வச்சிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் எல்லாமே பண்ணான். கிச்சன் ஒர்க் அப்படின்னா சித்துவுக்கு ரொம்ப பிடிக்கும். நதின் குட்டிக்கு வந்து வெளியில தோட்டத்தில் வந்து எதாவது வேலை பண்ணுறாங்க, தோட்டத்தில் வந்து அண்ணாங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்போல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ போய் தோட்டத்தில் போய் இந்த கேட் வால் வந்து எந்த காட்டுக்கு வந்து தண்ணி போகும்னு கேட்டால் கூட கரெக்டாக சொல்லுவான். ஏன்னா அதில் வந்து அவனுக்கு அதில் ரொம்ப ஜாஸ்தியான ஆர்வம். அப்பப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்துட்டு போகிறோம். ஆனால் நதினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எக்ஸைட் ஆகி வந்து கேட்டுகிட்டே இருப்பான். ஆனால் ஹெல்ப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்துக்குட்டி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்குள்ளே வந்துடுவார். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சமைக்கிறது நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதே பெரிய விஷயம் இல்லைங்க. அதில் வந்து நதின் வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுவாம்மா, சூப்பராக இருக்குது, என்ன பண்ணி கொடுத்தீங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ வந்து கொடுப்பான் நதினை. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர்ஸில் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மேலே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பரேச்சர் வேணும் அப்படின்னா நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் பேக் பண்ணக்கூடிய அந்த இதில் வந்து ஆப்ஷனில் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இது வந்து நமக்கு வந்து பேக் ஆகணும். சரி, இதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்த்தேன். நம்ம நதினும் சிதுவும் என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
லைட்டுக்கு ஆப்ஷன் இங்கே இருக்கு. ஆ லைட்டுக்கு ஆப்ஷன். ஏய், அதை அதை ஏன்டா ஆஃப் பண்ணுற? அம்மா லைட் ஆஃப் பண்ணுறான். ஏ
சித்து.
எதுக்குடா ஆஃப் பண்ணுற லைட்டை?
சாரிம்மா.
லைட் ஆஃப் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆ
லைட்டு
சூப்பரா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆமாண்டா, ஆமாம்,
சாப்பிடறதுக்கு வேற வெந்தே பழகுது மாதிரி அப்படி சூப்பராக இருக்கு.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஏய் ஏய் ஏய்
அம்மா மசாலால உப்பு போட்டிங்களா?
டேய் டேய் வந்து சைனால வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிடுவேன் தானே?
சைனால அம்மா சைனால இது ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்களாம்மா?
இல்லம்மோ, எல்லா கண்ட்ரிலையுமே இது இருக்கம்மோ.
எல்லா கண்ட்ரிலையுமே இது இருக்கா? வேண்டாம், ஸ்நாக்ஸெல்லாம் சாப்பிட மாட்டாங்க போல.
ஓகே.
இல்லை, ஸ்டார்டராக சாப்பிடுவாங்க சாமி. ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் அந்த பசி அடக்கிறதுக்காக சாப்பிடுவாங்க.
ஆ
பன்னீர் டிக்காவுக்கு நல்ல காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, இது கூட வந்து காரத்துக்கு மிளகாய், இது கூட வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷன் தாங்க. இது கூட லெமன் ஜூஸ், உப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த க்ரீன் சட்னி வந்து டிக்காவுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டைம் வந்து ஃபினிஷ் ஆகுது. நம்மளோட டிக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. பேக்கிங் டைம் வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா நமக்கு ஒரு பீப் சவுண்ட் வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிக்கா எல்லாமே எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். என்ன ஏன்னா வீட்டில் எல்லாருமே பயங்கர பசியில் இருக்காங்க. சரி, நான் டக்குன்னு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த க்ரீன் சட்னி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க டிக்கால. நதின் வந்து சாப்பிட்றதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரசிச்சு சாப்பிடுவான். இது மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன கொடுத்தீங்கனாலும் இதே ரியாக்ஷன் தான் அவன் கொடுப்பான். இப்படி உண்மையே நல்லா இருக்காடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நதின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு குழந்தைங்க. ரொம்ப பாசத்தை வந்து வெளியில காட்ட மாட்டான். அப்படி காட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக காட்டுவான். நான் ஏதாவது கொஞ்சம் சோகமா இருக்கேன்னாமா, ஏமா தலை வலிக்குதா, தண்ணி வேணுமா அப்படிமா. அப்புறம் கால் வலிக்குதுன்னா கால் அழுத்தி விடுவான். தூங்குறப்போ வந்து அவன் கை மேல என்ன தூங்க வைப்பான். எனக்கு வந்து தங்கமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இந்த ஏர் ஃப்ரையர்ல ஏன் ஒரு பேக்கிங் டிஷ் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ராகி ப்ரௌனி தான் நான் பண்ண போறேன். இதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நான் சாக்லேட்டும் பட்டர் வந்து நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட வந்து ராகி மாவு வந்து பார்த்தீங்கன்னா eighty five grams eighty five grams வந்து மைதா வந்து நான் எடுத்துக்கிறேன். அது கூட வந்து கொக்கோ பவுடர் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். கொக்கோ பவுடர் வந்து இந்த பிராண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வேன்ஹுட்டன் அப்படின்ற பிராண்டு. பட் கொஞ்சம் ப்ரைஸி தாங்க. பட் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து இதாக இருக்கும். இல்லை நீங்கள் உங்களுக்கு பேக்கிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அடிக்கடி பேக் பண்ணீங்க அப்படின்னா இந்த கொக்கோ பவுடர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து நான் எடுத்த மாவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லடியில் போட்டு சளிச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சக்கரை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு மேலே வந்து நல்ல ஒரு ஷைனிங்கான அந்த லேயர் வேணும் ப்ரௌனியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி வந்து ஒயிட் சுகரும் பாதி வந்து ப்ரௌன் சுகரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகரே ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைதா ஆட் பண்ணி லைட்டாக ஒரு பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து ஆயில், இது கூட வந்து நம்ம ஏற்கனவே நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும். நீங்கள் எடுத்துக்கூடிய எக்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் வந்து ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பேக்கிங் ட்ரேல வந்து மாற்றி இப்போ வந்து நான் பேக் பண்ண போகிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ராகி ஃப்ளாரில் பண்ண முடியாதான்னு கேட்டால் பண்ணலாம். பட் ஆனால் அந்த எக்ஸாக்ட் ப்ரௌனி மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ராகியில் வந்து உங்களுக்கு அந்த க்ளூட்டன் அந்த இது இருக்காது, கண்டென்ட் இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மைதாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நான் வந்து பேக் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்மளோட பேக்கிங் அந்த வந்து டைம் வந்து முடிஞ்சுது. உங்களுக்கு நான் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருந்ததுங்க, ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து சொன்னாங்க, இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இதே மாதிரி ப்ரௌனி வந்து எனக்கு பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்லிஸ்லிங் ப்ரௌனி கூட நான் பண்ணேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ப்ரௌனியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணும்பொழுது மேலே கொஞ்சம் டார்க் சாக்லேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரி, நான் மேலே வந்து கொஞ்சமாக வந்து கனாஷ் வந்து போட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் பட்டர் ஜாஸ்தியாக போனதுனால கொஞ்சம் லிக்விட் ஆயிடுச்சு. பட் வந்து அந்த நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஹார்ட் ஆயிரும். நதின் தான் வந்து அம்மா எனக்கு சீக்கிரமாக செஞ்சு கொடுங்கன்னு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனினா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவான். ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனான். நதின் குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனி கூட வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்தா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இன்னைக்கு வந்து ஐஸ்கிரீம் வேண்டாம் சாமி, அப்படியே சாப்பிடுன்னு சொன்னேன். அப்படியே சாப்பிட்டாரு, கிளம்பிட்டாரு. நான் வந்து உங்களுக்கு வந்து இதுல இந்த ரவுண்ட் பாஸ்கெட்ல உங்களுக்கு ஏதாவது ரெசிபி நான் செஞ்சு காட்டணும்னு நினைச்சேன். சரி ஓகே, நம்ம ஏன் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வருது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் பல்கெல்லாம் பண்ணணும், எனக்கு வந்து எண்ணெயே இல்லாமல் நான் வந்து ஒரு ஃப்ரைங் ஐட்டம் வந்து பண்ணணும் அப்படின்னா எக்ஸாக்ட் அந்த நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த டெக்ஸ்சர்லேயே வருதுங்க. வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிட்டு அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு அதை வந்து அந்த ரவுண்ட் பாஸ்கெட்டில் போட்டு இதை வந்து நான் எவ்வளோ நிமிஷம் வைக்க போகிறேன்னா டூ டு டூ ஹண்ட்ரட் degree செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு நான் பேக் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒரு ஏர் ஃப்ரையர் வாங்கணும், அது கூடவே வந்து ஒரு ஓடிஜியாகவும் எனக்கு அது வந்து ஆக்ட் ஆகணும், இல்லை ஒரு மைக்ரோவேவ் மாதிரி ஆக்ட் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அகரோவோட இந்த ரீகல் ப்ளஸ் ஏர் ஃப்ரையருக்கு ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாம். அந்த டேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இருந்தது, பயங்கர கிறிஸ்பியாக இருந்தது. நீங்களே அந்த சவுண்ட் வந்து நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த அகரோவோட ஏர் ஃப்ரையர் வாங்கணும் அப்படின்னு நினச்சின்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. முக்கியமாக எந்த ஆயிலும் இல்லாமல் ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இல்லை நம்ம ஃபிஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
முதல்ல அவங்களுக்கு எல்லாருமே எழுந்து நின்னு கூட கை தட்டணும். அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. இது வந்து தமிழ் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை கூட்டு வந்தீங்க பாருங்க, இதுதாங்க சிறப்பு. எனக்கு அப்படியே கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
இவங்க தான் எங்களோட சேர்மன் சார். சேர்மன் சாரோட ஸ்பீச் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட டிபார்ட்மெண்ட், எங்களோட கிளாஸ் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். முழுசாக நாங்கள் சுற்றின இடத்துக்குலாம் போக முடியல அப்படின்னாலும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு சில இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதுல வந்து கண்டிப்பாக எங்களோட கிளாஸ் ரூமும் ஒன்று. இதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸை நான் போடும்பொழுது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி. நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். இந்த காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டில் விவேகானந்தா இன்ஸ்டியூஷனில் தான் நான் வந்து படித்தேன். ஒன்பது வருஷம் இந்த இன்ஸ்டியூஷனில் அப்படி என்னங்க படிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கூலிங்கும் பார்த்திங்கன்னா நான் இங்கே தான் படித்தேன். நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு செட்டுங்க. உங்கள் ஸ்கூல் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு செட்டில் வந்து நாங்கள் நைன்த் வந்து இங்கே படித்தோம். நைன்த், டென்த், லெவன்த், டுவெல்த் இங்கே வந்து படித்தோம். அப்புறம் யூஜி அண்ட் பிஜி வந்து நான் இங்கே தான் பண்ணேன். யூஜி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பண்ணேன். பிஜி வந்து இங்கேயே வந்து இன்ஜினியரிங் காலேஜில் வந்து நான் எம்எஸ்சி ஐடி வந்து நாங்கள் பண்ணோம்.
நல்லா மாறிட்டீங்களா கல்வி?
இதுதான் என்னோடய யூஜி கிளாஸ் ரூம். இந்த கிளாஸ்க்குள்ளே வரும்பொழுதே வந்து அப்படியே ரொம்ப ஏக்கமாக இருந்ததுங்க. இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. சப்போஸ் நீங்கள் யாராவது இப்போ காலேஜ் லைஃப் பண்ண படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான வேலை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஜஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊர் சுற்றுறதோ படம் பார்க்குறதோ மட்டும் மெமரிஸ் கிடையாதுங்க. நல்லா படிக்கிறதும் மெமரிஸ் தான்.
ஏழு பேர்கிட்ட முடிஞ்சு போன
ஒவ்வொருத்தரோட பேஷனுக்கு ஒவ்வொருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதும் வந்து ஒரு பெரிய மெமரி தான். என் ஃப்ரெண்டு இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நல்லா கவிதை எழுதுவாங்க, நான் நல்லா ட்ராயிங் பண்ணுவேன்.
நான் என்னோட மெமரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படின்னு அதான் நான் மோஸ்ட்லி வாய்ஸ் ஓவர் தான் எல்லாமே பேசுவேன்.
அதனால் வருஷம் வருஷம் எங்கள் காலேஜ்லேருந்து ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் கண்டிப்பாக என்னோடய ட்ராயிங் இருக்கும், அவங்களோட கவிதையும் இருக்கும்.
வந்து நான் அங்கே வந்து உட்காந்து படித்தேன். அந்த கிளாஸ் ரூம் வந்து உட்காந்து பார்த்தோம்.
அதே மாதிரி நிறைய டைம் வந்து நாங்கள் வந்து லைப்ரரியில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
வேற லெவல்.
ஒரு ஒரு டாபிக் வந்து எக்ஸாம்னா அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நாலு புக் எடுத்து படிப்போம். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப படிப்ஸ் கிடையாது, பட் ஆனால் கான்செப்டை புரிஞ்சு அந்த எக்ஸாம் வந்து எழுதுவோம். இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீழே போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் நான் ஏழு பேர்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஏழு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட ட்ரீம்ஸை நோக்கி அடுத்தடுத்த ஸ்டெப் வச்சுட்டே தான் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து யூடியூப் எல்லாமே வந்து இன்னும் ஸ்டில் ப்ராசஸிங்கில் தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ஒன்றா சேர்ந்து படத்துக்கு போகிறது, ஃபன் பண்ணுறது, இது மட்டும் கிடையாதுங்க.
அப்படியா?
நாங்களாம் வந்து இது வரைக்கும் காலேஜ் லைஃப்பில் ஒரு முறை கூட வந்து நாங்கள் படத்துக்கு போனது கிடையாது.
என் தம்பிக்கு நேற்று கூட கூப்பிட்டேன், வரல.
ஒன்றா சேர்ந்து வெளியில் சுற்றுனது கிடையாது.
பாத்துக்கோ எப்படி இருக்கான்ட்டு.
நாங்கள் வந்து சுற்றின இடம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த காலேஜ்குள்ளே மட்டும்தான். அதிகமான நேரம் வந்து லைப்ரரியில் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீனில் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதனாலவே வந்து கேன்டீனை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம். ஓகே, நதின் அப்புறம் வந்து காவியா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கேன்டீன் வந்து அவங்களுக்கு தான் ஏதாவது பசிக்குமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மதியம் வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து காலேஜ்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நல்ல சூப்பரான ஒரு லஞ்ச். ஆஃப்டர் ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் காலேஜோட லஞ்ச் வந்து நாங்கள் சாப்பிட்றோம். எங்களோட கல்ச்சுரல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் படிக்கும்போதெல்லாம் டென் டேஸ் டுவெல் டேஸ் வந்து நடக்குங்க. டுவெல் டேஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் பாட்டம் எப்படி இருக்கும் தெரியுமாங்க. அதாவது எங்களோட டிபார்ட்மெண்ட் எங்கள் கிளாஸில் மட்டும் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா இருக்க மாட்டாங்க. எங்கள்லேயே வந்து ஆர்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு காலேஜ் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எப்படியாவது வந்து ஒரு நாலு பேர் தெரிஞ்சு வச்சுருப்போம்.
இவங்க தான் எங்களோட சேர்மன் சார். நாங்கள் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் வந்து சார்ட்டை வந்து பேசிட்டு போனோம். மறுபடியும் எவ்வளோ நாள் கழித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஹோல்ஃபுல்லான ஒரு ஹார்ட்ஃபுல்லான ஒரு கனெக்ஷன் இருக்கும் இல்லைங்க. நான் இவர் வந்து நான் ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தே பார்த்துட்ருக்கேன். எங்களோட இன்ஸ்டியூஷன் வந்து எப்படி படிப்படியாக வளர்ந்தது அப்படிங்கிறதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஒரு ரெண்டு பில்டிங்கில் வந்து நான் பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்தோன்னா அடையாளமே தெரியாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ், அவ்வளோ காலேஜ், ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி வந்து அவர் இன்னுமே ஸ்டில் வந்து சூப்பராக மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் சார் கூட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து குரூப் ஃபோட்டோக்காக மறுபடியும் உள்ள ஹால்குள்ளே வந்திருக்கோம்.
கம்மியாயிடுச்சு, லிப்ஸ்டிக்குமே கம்மியாயிடுச்சு. கண்ணாடில பாரு, பாத்துட்டு போட்டுக்கோ. பாரு, லிப்ஸ்டிக்குமே குறைஞ்சிருச்சு, இதுவுமே குறைஞ்சிருச்சு பாரு. ஏன்டா கம்மியா போட்ட? காலையில வரப்ப நீ அழகா இருந்த தெரியுமா? இப்பதான் கம்மியாயிருச்சு.
இன்றைக்கி எங்கள் கிளாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா எயிட் மெம்பர்ஸ் தான் வந்திருந்தாங்க. மற்றவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு ஊரில் செட்டில் ஆகிருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர முடியல. பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் காலேஜ் வந்து நான் பார்த்ததே எனக்கு ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட குழந்தை என்னம்மா மேக்கப் போட்டுக்கிறான்னு பாருங்களேன். கொஞ்சோண்டு லிப்ஸ்டிக் வந்து கலைஞ்சாலும் உடனே டச்சப் பண்ணிக்கிறா. எனக்கு ரெண்டுமே பசங்க அப்படிங்கிறனால பொண்ணோட இது வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ ரொம்ப க்யூட்டாக பண்ணுறாளே அப்படிங்கிற மாதிரி. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸு. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு டிபார்ட்மெண்ட். அவங்க அவங்கள மீட் பண்ண போகும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிறது இன்னுமே ஸ்டில் வந்து அவங்களாம் கான்டாக்டில் இருக்காங்க. அந்த வைபே பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஆன் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி தான். கல்ச்சுரல்ஸ் அப்போலாம் இவங்க கூட சேர்ந்து தான் டான்ஸ் ஆடுவோம். ரொம்ப மெமரி ப்ரீஷியஸான ஒரு மெமரிஸ்ங்க. அதெல்லாம் சும்மா நம்ம வார்த்தையாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. நான் வந்து திரும்ப ஒரு டைம் மிஷின் கொடுத்து நீங்கள் எந்த லைஃப்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் கண்ணை மூடிட்டு என்னோடய காலேஜ் லைஃப்னு நான் சொல்வேன். ஏன்னா எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை. நான் நானாக இருந்த டைமு நிறையா வந்து படிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட்டோடு போன மாதிரி இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நமக்கு மீறின ஒரு பாரத்தை தூக்கி நம்ம தலை மேலே வச்ச மாதிரியும் இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு யோசித்து யோசித்து வாழ்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து நான் இப்போவும் பார்த்திங்கன்னா என்னோடய காலேஜ் லைஃப் வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். நாங்கள் படித்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வந்து செல்ஃபோன் அலோட் கிடையாது. எங்களுக்குன்னு தனியான பர்சனலான செல்ஃபோன் கூட கிடையாதுங்க. ஆனால் இருந்தாலுமே அந்த காலேஜ் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம். சப்போஸ் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, யாராவது காலேஜ் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா காலேஜ் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கெரியரை நோக்கியும் நீங்கள் போய் ஆகணும். அதே டைமில் வந்து நிறையா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா நிறைய நல்ல நல்ல மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். நல்லா படிங்க. உங்களுக்கான ஒரு கமிட்மெண்ட், ஒரு ஜாப்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் அப்படின்ற ஒரு லைஃப்குள்ளே போங்க. இதுதான் வந்து நான் ஒரு பெஸ்ட்டான ஒரு அட்வைஸாக நான் கொடுப்பேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோட்டோ எடுக்கிற டைம். நாங்கள் வந்து ஸ்டேஜ்க்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. குட்டீஸும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அதனால் சித்து குட்டி கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து பாய் சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு. இப்போ என்னன்னு தெரியல, உங்ககிட்ட பேசும்போது கூட என்னோடய கண்ணு வேக்குது. எப்போ என் ஃப்ரெண்டை வந்து இந்த மாதிரி தொட்டு பேசுவேன், எப்போ ஒன்றா சேர்ந்து இந்த காலேஜ் வந்து சுற்றி வருவோம், எப்போ ஒன்றா சேர்ந்து கேன்டீன் போவோம், கேன்டீன் போயிட்டு லேட்டாக கிளாஸ்க்கு போகும்போது ஸ்டாஃப்ஸ் வந்து வெளியில் நிற்க வைக்கும்போது மேம் ப்ளீஸ் மேம் இதுக்கப்புறம் நாங்கள் லேட்டாக வரமாட்டோம், எங்களை உள்ளே விடுங்க அப்படின்னு எப்போ எக்ஸ்கியூஸ் கேட்போம். இது எல்லாமே என்னோடய மனசில் வந்து ஒரு நினைவுகளாக வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அசை போட்டாலும் வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து மனசில் வந்து நல்ல விஷயங்களை வந்து தேக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஹோப் வந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய காலேஜை உங்களுக்கு வந்து நான் வந்து காமிச்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹோப் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.